வணக்கம். பனை மரத்தை பற்றி நான் இந்த இடத்துல ஒரு கருத்தை அறிவிக்க இருக்கிறேன். இந்த பனைமரம் இருக்கிற சுற்றில் இருக்கிற பனை மரத்தை பாருங்கள். இது ஒரு தெளிவில்லாமல் நல்ல வளரக்கூடிய மரத்தில் இந்த கிளைகளெல்லாம் அகற்றி விடாமல் இதை சரியான பராமரிப்பு இல்லாத காரணத்தினால இந்த மரத்தினுடைய வளர்ச்சி குன்றி இருக்கிறது. இது அதிக கூடிய விரைவிலே நல்ல வளர்ந்து நல்ல பனை பழங்களை கொடுத்து பனைமர செழிப்பாகிறதற்கு ஒரு வழிவகுக்க இதனுடைய அத்தியாவசிய தேவை என்னென்னா, அரசாங்க உதவிகளை நாம் பெற்று இந்த பனைமர பாதுகாப்பு அதனுடைய வளர்ச்சியை பெருக்குவதற்கு நல்ல ஒரு உதவி கிடைக்க வேண்டுமாறு அரசாங்கத்திடம் நாம் கேட்க வேண்டும். பனைமரம் என்பது, இந்த பனைமரம் என்பது நம்முடைய தேசிய மரம். இந்த பனைமரத்தை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய முதலாய தலையாய கடமை. இதை நாம் எங்கே ஆங்காங்கே இருக்கிற இந்த பனைமரத்தை கண்டுபிடித்து அதை அரசாங்கத்துக்கு தெரிவித்து அதற்கு வேண்டிய உதவிகளை பெற்று நாம் சீர்திருத்தம் செய்து இந்த பனைமரம் நல்ல வளர்ப்பதற்கு அதன் மூலம் அது 150 வருடங்கள் வாழக்கூடியது. அதன் மூலம் கிடைக்கிற பலன்களை நாம் பெற்று அதன் எல்லா உபகரணங்களையும் நாம் செயல்படுத்த மற்றவர்களுக்கு எடுத்து உரைக்கவும் நாம் இதை கற்றுக்கொண்டு இது செயல்பாட்டில் இறங்க வேண்டுமாறும் ஊராட்சி ஒன்றியங்களிலே காணப்படுகிற ஆங்காங்கே இருக்கிற இந்த பனை மரத்திற்கு வேண்டிய உதவிகளை இந்த அரசாங்கம் நமக்கு உதவி செய்து இதை நல்ல முறையிலே செயல்படுத்துவதற்கு இந்த அரசாங்கத்தின் உதவியோடு நாம் இந்த பனை மரங்களை இப்பொழுது இருக்கிற மரத்திலே நாம் எல்லாம் சுத்தம் செய்து நன்றாக வளர்ந்து இதன் மூலம் பயன்பெறுவதற்கு நாம் மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டுமாறு இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த கையிலே காணப்படுகிறது இந்த பனை மரத்தினுடைய பனம் பழம். இந்த பனம் பழத்திலே பல வகையான மருத்துவ குணம் கொண்டது. இந்த பனைமரத்திலே நொங்கு எடுக்கிறோம். மறுபடி இந்த பனம்பழம் சாப்பிடுவதற்கு உதவப்படுகிறது. அதே போல இந்த பனம் கொட்டையை நாம் முளைக்க வைத்தோமானால் அது பனங்கிழங்காக மாறுகிறது. பனங்கிழங்கிலிருந்து நாம் அநேக இந்த மருத்துவ குணம் படைத்த அந்த பனங்கிழங்கு சாப்பிடுவதற்கு பெரியவர்களுக்கு நார்ச்சத்து உள்ள ஒரு பொருளாக காணப்படுகிறது. அடுத்தாற் போல பனைமரம் வளருவதற்கு நாம் முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த பனம்பழம் எந்த இடத்தில் விழுந்தாலும் மறுபடியுமாக அது முளைத்து பனைமரமாக முளைப்பதற்கு எடுத்து நாம் பயன்படுத்துவோமானால் நிச்சயமாக அநேக இடங்களிலே பனை மரம் வளர்ப்பதற்கு நாம் முக்கிய ஒரு குறிக்கோளாக நாம் எடுத்து செயல்பட வேண்டுமாறும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் மத்தியிலே இந்த பனைமரம் வளர்ப்பதற்கு என்ன என்பதை குறித்து அரசாங்கம் நமக்கு நிறைய பயிற்சிகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. நாம் அதற்கு முன்பாக வந்து அந்த விஷயங்களிலே நாம் முற்பட்டு இந்த பனைமரத்தினுடைய எல்லா பயன்களையும் பெற்று இதனுடைய பலன்களை நாம் மற்றவர்களுக்கு எடுத்து உரைக்க வேண்டும். ஊராட்சி ஒன்றியங்கள், கிராமப்புறங்கள் இந்த இடத்திலே காணப்படுகிற அநேக பனைமரங்கள் இந்த தினத்திலே அழிந்து கொண்டு வருகிறது. மறுபடியுமாக அது உருவாகுவதற்கு, அந்த பனைமர வளர்ச்சியை நாம் பெருக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆலோசித்து செயல்பட உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.